Welcome to Tamil Joy. நம்முடைய ராணுவ வீரரான அபிநந்தனை இது இந்தியாதான் என்று பொய் சொல்லி சிக்க வைத்த பாகிஸ்தானின் இளைஞர்கள். திரைப்படத்தை மிஞ்சிய அபிநந்தன் பாகிஸ்தானிடம் சிக்கிய சம்பவம் விளக்கமாக வெளிவந்த பாகிஸ்தானின் அதிகாரப்பூர்வ பத்திரிகை செய்தி. அது என்ன தகவல்கள்னு விரிவாக பார்ப்பதற்கு முன்பு நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை அழுத்த மறந்துடாதீங்க. அதாவது தற்போது இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையே போர் பதற்றம் நிலவும் சமயத்தில் அபிநந்தன் இந்தியாவுக்கு எப்போது வருவார் என்று இந்தியாவே எதிர்பார்த்து வருகிறது. இந்நிலையில் அபிநந்தன் எப்படி பிடிபட்டார் என்பதை பாகிஸ்தான் நாட்டில் உள்ள டான் என்ற அதிகாரப்பூர்வ செய்தித்தாள் ஒன்று விளக்கமாக வெளியிட்டுள்ளது. அதாவது சம்பவத்தின் போது அபிநந்தன் வந்த விமானம் தீப்பற்றி எரிந்ததால் விமானத்திலிருந்து பாராசூட் மூலமாக குதித்து தரை இறங்கியுள்ளார் அபிநந்தன். அப்போது அங்கிருந்த இளைஞர்களிடம் இது இந்தியாவா அல்லது பாகிஸ்தானா என்று சத்தமாக கேட்டுள்ளார். அந்த இளைஞர்களோ உடனே சுதாரித்துக் கொண்டு இது இந்தியாதான் என்று பொய் சொல்லியுள்ளனர். அதனை நம்பி அவர்களிடம் சென்று கொஞ்சம் தண்ணீர் கொடுக்கும்படி கேட்டுள்ளார் அபிநந்தன். அப்போது அங்கிருந்த இளைஞர்கள் பலரும் சூழ்ந்து கொண்டு பெரிய பெரிய கற்களால் அபிநந்தனை தாக்கியுள்ளனர். அப்போதுதான் இது இந்திய எல்லை கிடையாது என்பதை புரிந்து கொண்ட அபிநந்தன் அங்கிருந்து ஓட ஆரம்பித்துள்ளார். ஆனால் அங்கிருந்த ஒரு இளைஞன் அபிநந்தனின் காலில் துப்பாக்கியால் சுட்டுவிட்டார். ஆனாலும் கூட அவரது கைகளில் இருந்த இந்திய சம்பந்தப்பட்ட ஆவணங்களை அழிப்பதற்காக வானத்தை நோக்கி துப்பாக்கியால் சுட்டபடியே ஓடிச் சென்று ஒரு நீர்நிலையில் அந்த ஆவணங்களை வீசியுள்ளார். ஆனால் அதற்குள் பாகிஸ்தானின் ராணுவ வீரர்கள் வந்து அந்த இளைஞர்களிடம் இருந்து அபிநந்தனை மீட்டுவிட்டனர். மேலும் அவ்வளவு காயங்கள் ஏற்பட்டாலும் கூட இந்திய ஆவணங்களில் பெருவாரியான தகவல்கள் தண்ணீரில் நினைந்து பாகிஸ்தான் இராணுவத்தின் கையில் கிடைத்தும் பயனில்லாமல் போகும் அளவுக்கு செய்த அபிநந்தனின் அந்த வீரத்தை நம்மால் பாராட்டாமல் இருக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் இந்த அதிகாரப்பூர்வ தகவல்களை பாகிஸ்தானின் அதிகாரப்பூர்வ நாளிதழை வெளியிட்டிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. சரி, நீங்க இப்ப சொல்லுங்க, நம்ம அபிநந்தனின் இந்த வீர தீரமான செயலை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.